தோட்டம் காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். முத முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணுன்னா பெல் பட்டன் அமைத்திருங்க. இப்போ நம்ம ஒரு 3 சென்ட் இடம் பார்க்குறக்காக போகிறோங்க. இது வந்து சேவூர், திருப்பூர் மாவட்டம் சேவூருங்க. சேவூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் வரை நான் ஒரு கிலோமீட்டர் சேர்த்து சொல்லிக்கிறேன். 4 கிலோமீட்டரில் ஒரு 3 சென்ட் இடம் பார்க்குறக்காக போகிறோம். என்னென்னாங்க, இப்போ இருக்கிற சூழலில் பணம் சேர்த்து வைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ ஒரு செலவு, அதாவது நுகர்வு கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. பணத்தை சேர்த்து இடம் வாங்குறதோ அல்லது நகை வாங்குறதோ குடும்பத்துக்கு கண்டிப்பாக நல்லது. அதனால் நிச்சயமாக பணம் சேர்த்து வைக்கிறவங்க கண்டிப்பாக நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி ஒரு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய நிலம் தான் இது இப்போ நம்ம பார்க்க போகிறது. இது ஒரு சைட்டுங்க. ஒரு வடக்கு கிழக்கு கார்னர், கிழக்கு பார்த்தம் இருக்குது, வடக்கு பார்த்தம் இருக்கும். இது ஸ்கூல். இப்போ ஒரு இடம் வாங்குறோம்னா அந்த ஏரியா எப்படி இருக்கும்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இயற்கை சார்ந்து இருக்கணும். ஆனால் எல்லா வசதிகளும் இருக்கணும். ஸ்கூல் பக்கத்தில் இருக்கணும். பாருங்கள், இது 4 கிலோமீட்டர் வைங்க. இங்கே இது ஒரு சிட்டி, மினி சிட்டி. 4 கிலோமீட்டர் சேவூர் அந்த இடத்துலேருந்து. இங்கே மருத்துவமனை இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, சந்தைங்க. திங்கக்கிழமை சந்தை இங்கே இதில் மார்க்கெட், பெரிய மார்க்கெட்டு ஒவ்வொரு திங்கக்கிழமையும் இருக்கும். இந்த வழி வந்து நம்ம சேவூர்லேருந்து நம்பியூர் போகிற வழிங்க. நம்பியூர் கோபிச்செட்டிப்பாளையம் போகிற வழி. இதில் தான் நம்ம போகிறோம். நம்ம சேவூரை கோவில் நகரம்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற சிவன் கோயில் ரொம்ப ஃபேமஸானது. அதே மாதிரி முத்துக்குமார சுவாமிகள் ஜீவசமாதி இருக்குங்க, அதுவும் ரொம்ப ஃபேமஸ்ஸு சேவூரில். அதே மாதிரி நிலக்கடலை இருக்கு இல்லைங்க, நம்ம மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க சில பக்கம், நிலக்கடலை வந்து நடக்கடலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து புவிசார் குறியீடு கேட்டிருக்காங்க இந்த பகுதியில். இந்த பகுதியில் அத்திக்கடவு திட்டம் வந்ததுனால நல்ல தண்ணி வசதி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தண்ணி ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. குளம் ஒன்று ஃபேமஸாக இருக்குது இங்கே. இங்கே தான் நம்ம ஒரு 3 சென்ட் இடம் பார்க்குறக்காக வந்திருக்கிறோம். ஒரு 3 சென்ட் இடம் பார்க்குறதுக்கு இந்த தகவல் ரொம்ப தேவையானது. ஏன்னா நிலம் நம்மளுடைய எதிர்காலம் தானுங்க. அதனால் நம்ம போகிற வழிங்க இது. அதாவது சேவூர்லேருந்து அவினாசி சேவூர், சேவூர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் நம்பியூர் போகிற வழி. சேவூர்லேருந்து 4 கிலோமீட்டருங்க. அந்த வழி எதுனா குட்டகம் சத்தியமங்கலம் போகிற வழிங்க இது. கோபி ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்துக்கொண்டு வைங்களேன். பாருங்க, இதுதான் முத்துக்குமார் சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்ச இடமா. பயங்கர ஃபேமஸுங்க. இங்கே திருப்பூர்லேருந்து நிறையா வர்றாங்க. நிறையா வேண்டுதல் இருந்துன்னா நல்லா பழிக்க மாதிரி இருக்குங்க. அதனால் நிறையா வர்றாங்க. நிறையா பேர் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்குறதுக்கு வரும்போது கூட வந்து பார்த்துட்டு போயிருங்க. அவர்கிட்ட ஒரு அட்டன்ஸ் போட்டு போயிருங்க மறக்காமல். முத்துக்குமார சுவாமிகள் கோயில். ரெண்டு பக்கம் நல்லா மரம் வச்சுருக்காங்க பாருங்க. பாருங்க, இது நாம் பார்க்குற சைட்டு. ஒரு சென்டோட விலை 1,50,000 ரூபா. ஒரு சென்ட் விலை 1,50,000. பாருங்கள், அப்படியே சைடில் பாருங்க இதையே. இங்கே பாருங்கள், இந்த ரெயின்போ ரெசிடென்சின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், அப்படியே இங்கே தெரியுதுங்களா? இங்கே பர் சென்ட் 6 லட்சம் ரூபாய்ங்க. இது நம்ம இங்கேருந்து குட்டம் ரோடு பிரிகிறோம் பாருங்கள். சிவராத்திரி விழாக்கு ஃப்ளெக்ஸ் வச்சுட்டு இருக்காங்க.
ஓகேங்க. தெரிஞ்ச ஒரு ஆட்டோக்காரரு இங்கே சிவராத்திரி விழா கொண்டாட ஃப்ளக்ஸ் வச்சுட்ருக்காங்க. இது நம்ம சேவூர்லேருந்து கோபி ரோட்டில் வந்து லெஃப்ட் எடுத்துட்டோம். வாங்க இப்போ போகலாம். நான் கட் பண்ணிக்க ரொம்ப தூரம் பேசிட்டு வர முடியாது இல்லையா, மாதிரி கட் பண்ணி எடிட் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், இதில் நல்லா இயற்கையோடு இருக்குது பாருங்க. நல்லா இப்போ பாருங்கள், எல்லா பக்கம் காற்று மாசுபாடு, சென்னை, டெல்லி இந்த மாதிரி பெங்களூர் வரைக்குமே, அதாவது எல்டர்ஸ் பேரடைஸ்மாங்க, அந்த மாதிரி இருந்த பெங்களூரே இன்னைக்கு காற்று மாசுபாடு ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் இங்கே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதாவது தொழிலும் இருக்குது, திருப்பூரில் தொழில் நல்லா இருக்குது. இங்கே வந்துட்டு பிருந்தாவன் கார்டன் இங்கே சென்ட் 4 லட்சங்கிறாங்க. பரவாயில்ல தான், ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்து தான். இது திருப்பூருக்கு பக்கம் இல்லையா, அதனால். ஆனால் நாம் பார்க்குற சைட்டு ஒரு சென்டோட விலை 1,50,000 ரூபா. வடக்கு கிழக்கு கார்னருங்க, வடக்கு கிழக்கு கார்னரு. ஒரு சென்டோட விலை 1,50,000 ரூபா. நான் சொல்கிறேன், நீங்கள் ரெக்கார்டாக பண்ணி வச்சுக்கலாம். இதே நாள் இதுலேருந்து ஒரு அப்படியே அடுத்த வருஷம் இதே நாள் பார்த்தா கண்டிப்பாக இது அப்படியே 3 லட்சமாக இருக்குது ஒரு சென்டு. அப்படியே 100% லாபம் வரும்னு வைங்களேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே இடம் ஒர்த்து அந்தளவுக்கு போயிட்டே இருக்குது. இங்கே விவசாயம் நல்லா நடக்குது, மக்கள் தொகை பெருக்கமும் இருக்குதுங்க. விவசாயம் ரொம்ப முக்கியமானது தானே. இங்கே தொழில் நகரங்கிறனால திருப்பூர் பேஸுங்குது, திருப்பூர் பேஸுங்கிறனால தொழில் நகரங்கிறனால இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் நினைக்கல என்னங்க எல்லாத்தையும் சைட் போடுறாங்கன்னா, அதாவது சைட்டும் தேவையாக இருக்குது, விவசாயமும் தேவையாக இருக்குது. ஏன்னா மக்கள் அந்தளவுக்கு பெருக்கமாக இருக்காங்க இல்லையா, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. இது காலத்தோட கட்டாயமாக இருக்குது. பாருங்க, இதை இங்கே அண்ணாமலையார் நகர்னு ஒன்று போட்டிருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அண்ணாமலையார் நகரில் ஒரு சென்டோட விலை 3.5 லட்சம் 4 லட்சங்க. இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம இடம். இது பாருங்க, இது அண்ணாமலையார் நகர் அப்படின்னு நிறுத்திக்கிறேன் பார்த்து. இதுக்கு நேர் ஆப்போசிட் நான் அப்படியே கிழக்கு நோக்கி திருப்புறங்க வண்டியை. வண்டி கிழக்கு நோக்கி திருப்பிட்டுங்களா. இது வந்து மெயின் ரோடுங்க, அதாவது மண் ரோடாக இருக்குது. இது 30 அடி ரோடு. இது வாங்க போவோம். நாங்கள் இப்போ நம்ம வந்துட்டோம். இது 23 அடி ரோடுங்க. அதாவது தென்வடல் ரோடு 23 அடி. அப்படியே லைன்லேயே தென்வடல் ரோடு 23 அடியில் இது வந்து கிழக்குங்க. இது இப்போ நான் நிற்கிறேன் பாருங்க, இது கிழக்கு. கிழக்கு பார்த்து இந்த பக்கம் வடக்கு. இதுவும் ரோடுங்க. இப்போ இது பாருங்க, இது ரோடு, இது ரோடுங்க. இந்த கம்பிவேலி ஒட்டி இது ரோடு வடக்கு பார்த்து. இந்த பக்கம் வடக்கு, வடக்கா, இது கிழக்கு. கிழக்கு வடக்கு பார்த்து இந்த சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஒரு 3 சென்ட் வருதுங்க. மொத்தம் 3 சென்டு. ஒரு சென்டோட விலை 1,50,000 ரூபா. பாருங்க, இதை கம்பியில் ஓட்டி ஜம்ப் பாருங்க, அங்கே போகுது பாருங்க, வண்டி போகுது பாருங்க, தெரியுதுங்களா? இதுதான் மெயின் ரோடுங்க.
மெயின் ரோடு இது பாருங்கள். இந்த நான் சொன்னேன்லங்க, அங்கே அண்ணாமலை கார்டன் இங்கெல்லாம் 4 லட்சம் ரூபா வருது. இது ஒரு 1.5 லட்சம் ரூபா தான் வருதுங்க. இது பாருங்க, இதான் சைட்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்கி வச்சோம்னா இது 23 அடி ரோடுங்க. நான் பாருங்க, நான் இன்றைக்கி போயிட்டு இருக்கிறது வந்து 23 அடி ரோடு. இதான் சைட்டு. கம்பளி ஓட்டு நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க. இது கார் நிற்கிறது கிழக்கு நிற்கிதுங்க. இது வடக்கு, கிழக்கு வடக்கு கார்னரு. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வாங்கி வச்சா கண்டிப்பாக காசு ஆகுங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ 1.5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினா அடுத்த வருஷம் 3 லட்சம். 3 சென்ட்டுக்கு 3 9 3 3 4.5, 4.5 லட்சத்துக்கு வாங்கினோம்னா 9 லட்சம் அடுத்த வருஷம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தாராளமாக வாங்கி போடலாம். வீடு கட்டினாலும் சேவூருக்கு ஒரு 3 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர் நான் சொல்லியிருக்கேன், 3 கிலோமீட்டர் வரும். திருப்பூருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து டெய்லி வந்துட்டு போய்க்கிறாங்க நிறைய பேர். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சைட்டில் ஒரு வீடு ஆயிடுச்சுங்க. இப்போது பாருங்கள், இந்த சைட்டில் இந்த வீடு இருக்குது பாருங்க. அது மெயின் ரோடுங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணலாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சுருந்தா அந்த காசு நிறைய பேருங்க வியாபாரம் செய்கிறத விட, தொழில் செய்கிறத விட இடத்த வாங்கி போடுறாங்க. ஒரு 10-15 சைட்டை அது பார்த்தா ஒரு 6 மாதத்துக்கு ஒன்று விற்றாங்கன்னா காசாகி போயிடுது. தொழில் செஞ்சு கண்ணு முழிச்சு அவ்வளோ கஷ்டப்படுறத விட, ஏன்னா யாருக்கு என்ன திறமை இருக்குதோ அவங்க அதை செய்யலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போது நம்ம சேர்த்து வைக்கணும்னு விருப்பப்படுறவங்க, காசு மிச்சமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு தாராளமாக, அல்லது வீடு கட்டுறவங்களுக்கு எதுக்காக இருந்தாலும் இந்த சைட் கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். கண்ணை மூடிட்டு வாங்கலாம். வாழ்க வளமுடன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.